Thaiveedu, May இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. பஞ்சானும் குஞ்சுகளும் படிச்ச கவி கொஞ்சமில்லை. எழுதி வாசிப்பவர் எம் ஐ எம் சாக்கீர். சம்பவம் ஒன்று. நேற்று. தட்டிவிட்ட வட்டாவும் தாமரப்பூ கிள்ளவட்டும் பொன்னான பாக்கு வட்டியும் போட்டு சப்ப யாரும் இல்லை. அந்த கிழவனுக்கு வேறு வேலையொன்றும் இல்லை. விராந்தையில் இருந்து கொண்டு எந்நேரமும் முணுமுணுத்துக்கிருக்கிறது தான் வேலை என்று கடிந்து கொள்கிறாள் சீமா. வைரக்கற்கள் கொண்ட ஒரு பெரும் புதையல் கவனிப்பாரற்ற ஒரு தரிசு நிலத்தில் இருப்பதைப் போல ஆங்காங்கே சில குடிசைகளில் இந்த கிழட்டு குரல்களின் கவி முணுமுணுப்புகள் இன்னும் சில எண்ணக்கூடிய வருடங்கள்தான் உயிர்ப்புடன் துடிக்குமோ என்று எண்ணத் தோன்றுவதில் எனக்கு ஆச்சரியமில்லை. சம்பவம் இரண்டு. இன்று. ஐந்து வருடத்திற்கு முன்னர் மூத்தப்பா உயிரோடு இருக்கும்போது அலைபேசியில் பதிந்தெடுத்த சில கவிகளை கணினியில் பதிவு செய்து மீள கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அருகில் பார்த்து கொண்டிருக்கிற நண்பனின் முகம் மாறிப்போய் ஒரு ரசனையே இல்லாத இளைஞர்களின் நாகரிகத்திற்கொவ்வாத ஒரு பிராணியை பார்ப்பது போல் கடுகடுத்து கொண்டு, மன்னிக்கவும், என்னை பார்த்து பரிதாபப்பட்டு கொண்டு எழுந்து சென்றான். அவன் ஹிப்ஹாப் காலத்து இளைஞன். இது முரண்நகையான விடயம்தான் என்றாலும் யார் யாரை பார்த்து பரிதாபப்பட வேண்டும் என்கிற நிலை தொடர்பிலோ அது தொடர்பில் தர்க்கத்தில் ஈடுபட்டு புரியப்படுத்த வேண்டிய நிலையிலோ எனது சீவியத்தை கழித்து நான் எஞ்சியிருக்கிற ஒரு சில வார்த்தைகளையும் காற்றில் கரைவதற்கு முன்னர் தேடி எழுத்தில் பதிக்காமல் எதிர்காலத்தின் கடனாளியாவதை விரும்பவில்லை. அந்த கிழவனின் முணுமுணுப்பு அறுபது எழுபது வருடங்களுக்கு முன்னரான அவரின் பொழுதுபோக்கு நினைவுகளை மீட்டிக் கொண்டிருக்கின்றது. வானொலிகளற்ற, அலைபேசிகளற்ற, வாகன இரைச்சல்களற்ற, காற்றில் சலசலக்கும் கானகத்து மரங்களினதும் பட்சிகளினதும் வயல்வெளியின் தண்ணீர் சலசலப்புகளினதும் ஓசைகளுக்கு பழக்கப்பட்டு போன வேட்டை வீரர்கள் இன்று சாய்வு நாற்காலிகளில் தஞ்சம் கொண்டிருக்கின்றனர். கிழக்கிலங்கை முஸ்லிம் நாட்டார் கவிகள். கிழக்கிலங்கை என்பது திருகோணமலை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களை கொண்ட நிலப்பரப்பை குறிக்கின்றது. கடல் வளமும் கழனிகளும் காடுகளும் இந்நிலப்பரப்பிற்கு எழில் சேர்க்கின்ற அதேவேளை இங்குள்ள மக்களின் வாழ்வியலோடும் பின்னி பிணைந்துள்ளன. இப்பிரதேசம் இருபதாம் நூற்றாண்டின் மிக பிந்திய காலம் வரை பெருமளவு பாரம்பரியங்களில் திளைத்து போயிருந்தது. ஈழத்து மக்கட் பண்பாட்டில் தனித்துவமான இயங்கியலை கொண்டுள்ள பல பாரம்பரியங்கள் இங்கு நிலவி வந்திருக்கின்றன. அவற்றுள் கிராமிய கவிகள் எனப்படும் நாட்டார் பாடல்கள் பிரசித்தமானதொரு பங்கை வகிக்கின்றன. எழுத படிக்கத் தெரியாத கிராமத்து மக்களினது வாய்வழியாகவே பல நூற்றாண்டு காலம் கடத்தப்பட்டு வந்த செய்திகளின் சாரமாகவும் கிராமத்து மக்களின் அக உணர்ச்சிகளின் வெளிப்பாட்டுச் சாதனமாகவும் இவை நிலவி வந்திருக்கின்றன. கிழக்கின் தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் அவர்களின் வாழ்வியலை ஆராய்கின்ற போது நாட்டார் பாடல்களை தவிர்த்துவிட்டு அவற்றை கண்டுகொள்வது இலகுவானதொன்றல்ல.
இதில் கிழக்கு பிராந்திய முஸ்லிம் மக்களிடையே வழக்கில் இருக்கும் நாட்டார் பாடல்கள் குறிப்பிடத்தக்க அளவு செழுமையானவையாக காணப்படுகின்றன. அவற்றின் எதுகை மோனை, ஓசை நயம், எளிய சொற்களையும் கடின சொற்களையும் லாவகமாக கையாளுதல், குறியீட்டு முறையில் செய்திகளைச் சொல்லுதல் போன்ற சிறப்பியல்புகள் காணப்படுகின்றன. இவை தமிழுக்கும் கிழக்கிலங்கை முஸ்லிம் மக்களுக்கும் இடையே வேரோடி விளைந்த உறவுகளை தூலாம்பரமாக காட்டுகின்றன. இவற்றின் சிறப்பு இயல்புகளாக பத்து விடயங்களை முத்துமீரான் பட்டியல் படுத்தியுள்ளார். வாய்மொழியாக பரவுதல், தோன்றிய காலத்தை அறுதி செய்வது கடினம், தலைமுறை தலைமுறையாக கடத்தப்படுதல், ஒரே சமயத்தில் மாறிய வடிவிலும் நிலைத்த வடிவிலும் வழங்கப்படுதல், அடி வரையறை இல்லை, எளிமையானவை, மண் வாசனை சொற்களை கொண்டிருத்தல், உள்ளதை உள்ளவாறு கூறுதல், மறித்து வருதல், எதுகை மோனை அடுக்கு தொடர் போன்ற இலக்கண அமைப்புகளையும் பெற்றிருத்தல் என்பனவாகும். கிழக்கிலங்கை முஸ்லிம்களின் கவிகளை பகுப்பதில் பல ஆய்வாளர்களும் பல முறைகளை கையாண்டுள்ளனர். இக்கவிகளை காலவாரியாக பகுக்கின்ற போது கிபி எழுநூறு தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறு வரையான கவிகளை புவல் கிணற்று காலத்து கவிகள் என்றும், கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை உள்ள கவிகளை கொட்டு கிணத்து கால கவிகள் என்றும், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறிலிருந்து சுதந்திரம் வரையான கவிகளை கற்கிணற்று கால கவிகள் என்றும் மருதுரை மஜீத் பகுத்துள்ளார். இவற்றை பொருள் சார்ந்து பகுக்கும் போது தாலாட்டு, பாலர் பாடல்கள், விடுகதைகள், நகைச்சுவை பாடல்கள், நையாண்டி பாடல்கள், தொழிற்பாடல்கள், ஆசை கவிகள், தூதுவிடு பாடல்கள், பிரார்த்தனை பாடல்கள், சத்திய பாடல்கள், தத்துவ பாடல்கள், பொல்லடி பாடல்கள், வழிநடை சிந்து, மாப்பிள்ளை வாழ்த்து, மழை, வெள்ளம், புயல் போன்றன உணர்த்தும் பாடல்கள் என பல வகையாக பகுக்கலாம். இவற்றுள் சிலதை பார்ப்போம். தாலாட்டு. ஆராரோ ஆரிவரோ நித்திரை கோணி அழுதாய் என் நேசமுள்ள பாலகனே, கத்துறத கேட்டு மனம் கலங்குறதே நித்திரை செய். ஆராரோ ஆரிவரோ. முத்து கலிமாவை மௌனமுடன் மனனஞ் செய்து நெத்தியின் மத்தியிலே நிலைநிறுத்தி நித்திரை செய். ஆராரோ ஆரிவரோ. நித்திரையும் மௌத்தாகும் நினைவெல்லாம் ஹயாத்தாகும், பத்திரமாய் என் மகனே பக்தியுடன் நித்திரை செய் என்று இந்த பாடல் நெடித்துச் செல்கின்றது. இப்பாடல்கள் குழந்தைகளுக்கு சிறு பராயத்திலிருந்தே மார்க்கம் தொடர்பான பரிச்சயத்தை ஏற்படுத்துகின்றன. இன்று வானொலி ஓசைகளினாலும் தொலைக்காட்சி நாடகங்களினாலும் மறக்கடிக்கப்பட்ட தாய் சேய் உறவின் நெருக்கத்தை உண்டாக்கும் இக்கவிகளின் பண்பாடு இன்று எங்காவது ஓரிரு இல்லங்களிலேயே ஒலிக்கின்றது. ஓரோரோ ஓரகண்டே நீ ஓராட்ட கேளாயோ, என் கண்ணே நீ உறங்கு, என் கண்மணியே நீ உறங்கு, பாலுக்கோ நீ அழுதாய் என்ற வாப்பா, பசிக்கிறதென்றோ நீ அழுதாய், தேடாத திரவியமே என்ற வாப்பா, தேன் தேடா பாலகனே என்று தொடர்கின்றது. இப்பாடல்களின் ஓசை நயம் பிள்ளைகளை உறங்கச் செய்வதோடு சொற்பெருக்கையும் மொழி வளத்தையும் தாய்மடியிலிருந்தே பெற்றுக்கொள்ள துணை நிற்கின்றன. பிள்ளையின் முகம் பார்த்து தாய் உரையாடுவது பிள்ளையின் மன வளர்ச்சிக்கு பெரிதும் துணை நிற்பதை உளவியலாளர்கள் ஆராய்ச்சிகளில் கண்டுணர்ந்துள்ளார்கள். ஆய்வாளர் கெரோலைன் தனது குழந்தை உளவியல் ஆய்வு நூலில் தாலாட்டை பற்றி பெரிதும் சிலாகிக்கிறார். தாலாட்டு தாய் சேய் இடை தொடர்புகளுக்கு துணை புரிகின்றது என்பதை வலியுறுத்துகின்றார். இன்னொரு பாடலிலே ஓரோரோ ஓரகண்டே நீ ஓராட்ட கேளாயோ, சிற்றெரும்பு வண்டு கொசு தேள் மூட்டை வெண்கரையான் குத்தினதோ இத்தனையும் என் குலக்கொழுந்தே நித்திரை செய் என்று வெகு லாவகமாக குழந்தைகளுக்கு உயிரினங்களின் பெயர்களை பதியச் செய்கின்றது இந்த பாடல். ஒவ்வொரு தாயும் தன் பிள்ளைக்கு பல்வேறு விதமான பாடல்களை பாடி உறங்கச் செய்திருந்தாலும் அம்மரபு இன்று வழக்கொழிந்து வருகின்றது. இது சென்ற தலைமுறையோடு நிறுத்தப்பட்டு விட்டதை அவதானிக்க முடிகின்றது. எத்தனையோ சொற்செறிவு மிக்க பல பாடல்கள் இன்னும் பதியப்படாமலேயே மடிந்தும் விட்டன. நொடிக்கவிகளும் பாலர் பாடல்களும். விளையாட்டு பாடல்களை பொறுத்தவரை அக்கால சிறுவர்கள் தாங்களாகவே அமைத்த பாடல்களும் பெரியவர்கள் ஊட்டிய பாடல்களும் விடுகதை நொடிகளும் மாத்து நொடிகளும் கொண்ட பாடல்களும் உள்ளன. உதாரணமாக சில நொடி கவிதைகளை பார்க்கலாம். காய்க்கும் பூக்கும் கலகலக்கும் காகம் இருக்க கொப்பில்லை, அது என்ன? திராய். பொட்டுப்போல் இலை இருக்கும் பொறிபோல் பூ பூக்கும் தின்ன காய் காய்க்கும் தின்னாத கனி கனியும், அது என்ன? முருங்கை. எட்டுக்கால் ஊன்றி இருகாற் படமெடுத்து வட்டக்குடை பிடித்து வாராராம் வன்னியனார், அது என்ன? நண்டு. முட்டையிடும் சட்டிகளட்டும் மூணு மாசம் அடைப்படுக்கும் நாக்கு நட்டும் படமெடுக்கும் நாயனானை பாம்பும் இல்லை, அது என்ன? பனங்கிழங்கு. தொப்பென விழுந்தான் தொப்பி கழன்றான் பனம்பழம். கோடைக்கு குளத்தருகே மாரிக்கு மலை அருகே சென்னா செருப்படி செல்லாட்டியும் செருப்படி, அது என்ன? செருப்படி பற்றி. இவை போன்ற சிறுவர்களின் சிந்தனையை தூண்டுகின்ற பல விடுகதைகளும் புதிர்களும் ஓரளவு வழக்கில் உள்ளன. என்றாலும் கிராமியத்தின் சூழல் அமைவில் ஏற்படுகின்ற பெரும் மாற்றங்களாலும் தொலைத்த வண்ணத்து பூச்சிகளினதும் மின்மினிகளினதும் குறிஞ்சா பூக்களினதும் சலனங்களற்ற இன்றைய வளிமண்டலங்களில் வாகனங்களின் பேரிரைச்சலுக்குள்ளும் ஆங்கில வழி கல்வி முறைகளாலும் இவையும் மறைந்து போய்விடும் அபாயம் உணரப்படுகின்றது. விளையாட்டு பாடல்களை பொறுத்தவரை இவை சிறுவர்களின் பெரும்பாலான விளையாட்டுகளில் இடம்பெற்றுள்ளன. இவை உடலை அசைத்து சந்தத்திற்கேற்ப இசைப்பனவாகவோ அல்லது சந்தர்ப்பத்திற்கு பாடுபவனாகவோ அமையும். கிள்ளி கிள்ளி பிராண்டியரே கிள்ளியப்பம் திண்டவரே பாதி பிளாக்காய் திண்டவரே பாவட்டங்கைய முழுக்கு சுடுசுடு மாம்பழம் ஆலா பரபர கொக்கு பரபர ஒரிப்படம் திரிப்படம் ஓதிய மங்களம் உம்மா கடைக்கு போனா போன்ற விளையாட்டு பாடல்களில் சிறுவர்களின் பெருஞ்சாதனம் அவர்களின் குறும்புத்தனமான கைகள். விளையாட்டுப் பொருட்கள் ஏதுமற்ற பொழுதுகளிலும் தங்கள் கைகளை விரித்து மடித்து விளையாடும் இவ்விளையாட்டு ஒரு பாடல் விளையாட்டாகும். விளையாட்டின் இறுதியில் தோற்பவருக்கு கையால் அடி கொடுப்பதற்காக தப்பிக்கும் முன்சோதனை பாடலும் ஒன்றுள்ளது. தோற்றவரின் இரு கைகளுக்கு நடுவில் பாடிக்கொண்டே குத்தும்போது அதை பிடித்தால் தப்பித்து விடுவார், இல்லை என்றால் தொடர்ந்து பாடலுடன் அடிவிழும். இனி அடியிலிருந்து மறுக்கி தப்பிக்க வேண்டும். இது சிறுவர்களிடம் இருந்த சுவாரஸ்யமானதொரு பொழுதுபோக்காகும். சில வேளை பெரியவர்களும் சிறுவர்களுடன் சேர்ந்து விளையாடுவார்கள். பாட்டங்குத்து பறையங்குத்து புள்ளக்குத்து இது புளியங்கொத்து புடிக்க குத்து பிடியை தவறிவிட்டால் என்ற பிள்ளைக்கு வச்ச சோறையும் சுண்டங்காய் கறியையும் எதால வந்து திண்டாய் பூனை ஓட்டாலையா மோட்டாலையா என்று கேட்பார்கள். இன்று ஆண்ட்ராய்ட் மெய்நிகர் உலகத்தில் சிறுவர்கள் காணாமல் போய்விடுகிறார்கள். அவர்களின் பார்வைகளும் மழலை பேச்சுக்களும் மௌனித்து போகின்றன. நிலவுக்கு சாந்தமாமா என்று அழைக்கும் வழக்கம் உள்ளது. இது தொடர்பில் சாந்தமாமா பாடலும் பொருளை அவர் கையாலே மறைத்து வைத்தெடுக்கும் நவிகேஷன் கேம்ஸ். புலியடி பாடலும் ஆக்காட்டி பாடலும் சிறுவர்கள் கவிகளில் பிரபல்யமானவை. வளர்ந்தோர் கவிகள். வளர்ந்தவர்களினால் பாடப்படும் கவிகளில் காதல், வெறுப்பு, ஏக்கம், தனிமை, நகைச்சுவை உணர்வு, தொழிலார்வம், சமய உணர்வு, தத்துவங்கள் என பல்வேறு உணர்வுகள் வெளிப்படுத்தப்படுகின்றன. இவ்வாறான வளர்ந்தோர் கவிகளை இனி பார்ப்போம். வளர்ந்தோரின் கவிகளில் நையாண்டி கவிகள் சுவாரஸ்யமானவை. இவை பண்டிகை காலங்களில் மேடை அமைத்து வாது கவிகளாக மாறி மாறி பாடப்பட்டுள்ளன. இவ்வரங்கியற் பாரம்பரியம் இன்று வழக்கொழிந்துவிட்டது. சம்மாந்துறை பிரதேசத்தில் கிடைத்த இதுவரை பதிப்பிக்கப்படாத வாது கவியொன்று. பள்ளித்தெருவட்ட பிள்ளைகள் நாங்க பார்த்தாலும் ரெண்டொரு பிள்ளைகள், ஊரு புரளிகள் வந்தாக்கால் நாங்க விட்டு பிரியவும் மாட்டங்காள். முதலாம் குறிச்சொரு வட்டையாம், அதில் மூத்த சனங்கள் அதிகமாம், ஓத படிப்புகள் இல்லையாம், ஒன்றும் தெரியாத மூடங்காள் என்று ஒரு குறிச்சிக்காரர் படிக்க, அடுத்தவர் கிக்கிலி பேயிற கிட்டங்கி அது கீழு மேலும் புகாருமாம், வௌவால் உறையும் வீட்டில் அங்க வாடி போட்டு தங்கினாக, அப்படி இப்படி செடி கட்டி ஒரு அருமை கெட்ட கப்பல் செய்தாக, வெட்டக்கறக்க வெக்கத்தில் அதை ஊட்டுக்க வச்சு அழகு பார்த்தாக என்று ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு நக்கலாக அடுத்த குறிச்சிக்காரர்கள் படிப்பார்கள். அடுத்தவர்களை நகைச்சுவைக்காக கேலி செய்யும் பாடல்கள். நாகப்பழத்திலையும் நற்காசம்பூவிலையும் காகச் சிறகிலையும் மச்சினி கடுங்கருப்பாய் ஆனதென்ன, காணாங்கருப்பியரே கருநிற ஒளிதரு பொன்னிற வண்டே, கற்பவளக்கொடி முத்தளில் முகத்தாய் உன்னை கண்டு வெகு காலமாச்சே, கூழா மரத்தில் குரங்கிருந்து கத்துறா போல் கந்திலிருந்த கருங்குரங்கோ இப்ப வாய் திறந்த, கத்தாத காகம் கதறாத காகம் எத்தாத காகம் எரிஞ்சிருவன் பொல்லால, வீடி குற பொறுக்கி விடிஞ்செழும்பி ஊரு சுத்தி ஆலங்காய் வாயழகா ஆறிட்ட வாய் கொடுத்தாய், கடைக்கு கடகுந்தி கடதாசி தான் பொறுக்கி பொருத்தி உடுத்தாலும் உண்ட புரதனங்கள் போறதில்லை போன்ற பாடல்கள் வயற்கள நண்பர்களிடையே பரன்களில் பாடப்படும் வாது கவிகளில் பாடப்பட்டுள்ளன. இங்கு ஒரு பரனில் இருப்பவர் ஆணாகவும் இன்னொரு பரனில் இருக்கும் ஆண் பெண்ணாகவும் பாடல்களை மாறி மாறி படிப்பார்கள். இது அவர்களின் தூக்க அசதியை குறைக்கவும் தனிமையை கழிக்கவும் துணையாய் இருந்திருக்கின்றது. சாதிகுலம் நல்வைரம் தாழ்வுகடல் ஆணிமுத்து ஆணிமுத்து வாயாரே உன்னை ஆரணைக்க போறாரோ, பூசின செம்பே எந்தன் புழுதிபடா வெங்கலமே ஆசை கிளியை மச்சி உன்னை ஆரணைக்க போறாரோ, குஞ்சு முகத்தழகி கூர்விழுந்த மூக்கழகி சாம்பல் குருத்தழகி இப்ப சாகரண்டி உன்னால, உசுர பரன்கட்டி உசுர விளக்கேத்தி தனியா படுக்க மச்சான் தளவிதியோ உங்களுக்கு, சுட்ட கட்ட போல சுடுகாட்டு பேய் போல மாட்டட்ட போல நீ மரவணைக்கின் ஜப்பம் இல்லை. இவை பெண்ணிடம் திருமண விருப்பம் கேட்டு கவி புனைவதும் அதற்கு மாற்று கவியாக அடுத்தவர் பாடுவதாக இருக்கும் கவிகளாகும். இவற்றில் எள்ளல் மிகைத்திருக்கும். இவை போல போடியார் மாரின் அதிகார கொடுமைக்கு எதிராகவும் தங்கள் மன கஷ்டங்களை பலர் கவிகளாக பாடியுள்ளனர். போடியாறு பெருவகரன் பொண்டாட்டி ஓட்டப்பள்ளி இளைய தம்பி தலையன் என்ன ஏசி வர காட்டினாண்டி சீதனம் கேட்கும் மாப்பிள்ளைக்கு பதில் கொடுக்கும் கவி. பத்தேக்கர் காணியும் பால் மாடும் வேணுமெங்காய் இத்தனையும் தாரதுக்கு உங்களோட உத்தியோகம் என்ன கிளி. தனக்கு பொருந்தாத கணவனை குறித்து புலம்புதல். புத்தி அறிஞ்சி பூலோகத்தில் காத்திருந்து வாண்டெங்காராத்த ஒரு வகுத்து நசல்காரனுக்கு, நாணப்பூ போல நரைச்ச கிழவனுக்கு குங்குமப்பூ போல இந்த குமரகா வாச்சிருக்கு. இவை போல பல தொழில் பாடல்கள் வழக்கில் இருந்திருக்கின்றன. இவற்றில் அம்பா பாடல்கள் எனப்படும் மீனவர் பாடல்களும் உள்ளடங்கும். இங்கு வயற்களத்தில் விவசாயிகள் பாடிய கவிகளில் பல வயற்களச் சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். தங்கள் தொழிற்சுமைகளையும் கவிகளில் வெளிப்படுத்தியிருப்பார்கள். காவல் பரணினிலே கண்ணுறங்கும் வேளையிலே கண்ணான மச்சி வந்து காலூண்ட கனவு கண்டேன். காவல் பரன் கட்டி கடும்பேல நாம் பார்க்க ஊர்திண்ணி பண்டி வந்து வேலியால புகுந்ததுகா. மூலையில வெள்ளாம நல்ல முருக விளைஞ்சிருக்கி அள்ளி துவையா கண்டார் உனக்கு அள்ளித்தர நான் வாரன். அதேபோல் ஏக்க பாடல்களும் பல பெண்களால் பாடப்பட்டுள்ளன. தனது பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடாத வேளைகளில் சில தாய்மார் இவ்வாறான பாடல்களை பாடியிருக்கிறார்கள். பாக்கு மரம் பாழ போட்டு பதினாறு காய் காய்ச்சி எல்லாம் விலப்பைத்து என்ற செலகா இன்னும் போகலையே. பட்ட மரத்தில் பழமிருந்து என்ன செய்ய, இலையிருந்து காத்தடிச்சா கிளி எங்கிருந்தும் வந்து சேரும். எவ்வளவு அழகான பெண்ணாய் இருந்தாலும் பணம் இல்லை என்றால் திருமணம் கைகூடுவது கடினம் என்பதை இந்த பாடல் வெளிப்படுத்துகின்றது. அல்லையில பண்புடுங்கி ஆவரண பாயழச்சி போட்டு படுக்க ஒரு புள்ளமுகம் தந்துருவாய். குத்து விளக்கெரிய குமரன் குருவானோத பாலன் விளையாட எனக்கு ஒரு பாக்கியந்தா ஆண்டவனே போன்ற பாடல்கள் பல பிள்ளை பேரற்ற பெண்களால் பாடப்பட்டுள்ளன. ஆழிக்கடலில் அலையெழும்பி வீசினா போல் வாடுரங்கா உம்மா உண்ட வண்ணமுகம் காணாம பிரிவு துயரில் பாடப்பட்ட பாடல். இவை போல ஆசை கவிகள் பல பாடப்பட்டுள்ளன. ஆத்துக்கு அங்கால ஆசைக்குரல் கேக்குதும்மா, தங்குதில்லேன் மனசு நான் தண்ணிக்கு போய் வரட்டா. தண்ணீர் எடுத்து வர உத்தரவு கேட்கும் மகளுக்கு தாயார் புத்திமதி கூறுவதாக அடுத்த பாடல் இடம்பெறுகின்றது. தண்ணிக்கு போய் மகளே தரியாமல் வா மகளே, கண்ணுக்கு செஞ்சவர நீ கண்ணெடுத்தும் பாத்திராத, போராய்கா புள்ளனுக்கு புத்தி சொல்ல தேவையில்லை, ஊராண்ட மணிக்கோர்வை உடைஞ்சு போனா வந்தி வரும் என்று இன்னொரு தாய் பிள்ளையின் கற்பை பாதுகாக்குமாறு அறிவுரை பகர்கிறாள். இங்கு அடுத்தவருக்கு சொந்தமான பொருளாக ஊரான் மணிக்கோர்வை கற்பு உவமிக்கப்படுகின்றது. கணவனை பிரிந்திருக்கும் துணைவியர்கள் பாடுகின்ற பாடலாக சில பாடல்கள் கூறப்படுகின்றன. இவ்வகையான பாடல்கள் பல ஆண்களாலேயே பாடப்பட்டுள்ளன. கூரையிலே இருந்து கூவுகிற சேவலாரே தனியே இருக்க நண்டு என்ற தலைவருக்கு சொல்லிருங்கோ, காகம் குருவி கழுகுழுப்பை நங்குனங்காள் மாடப்புறாவே என்ற மச்சான வர சொல்லிருங்க. சத்திய பாடல்கள் சில. அல்லா அறிய ஆகிரத்து பாம்பறிய பள்ளி அறிய மச்சி உன்னை பண்ணுறது சத்தியங்க. குமரழிஞ்சு போச்சுதண்டு குடும்பமெல்லாம் வேகிறது சத்தியமாய் சொல்லுறண்டா உனக்கு சதிமகத்து நிச்சயம்தான். ஆறும் எழுதினதை அழிச்செழுதி போட்டுறலாம், அந்த ஆதி எழுதினதை அவன் அழிச்செழுத போறதில்லை. இவ்வாறு எண்ணிலடங்கா நாட்டார் பாடல்கள் கிழக்கிலங்கை முஸ்லிம்கள் மத்தியில் புழக்கத்தில் இருந்துள்ளன. அக்கரைப்பற்று, நிந்தவூர், சம்மாந்துறை, இறக்காமம், கல்முனை, சாய்ந்தமருது, மருதமுனை, காத்தான்குடி, ஏறாவூர், கிண்ணியா போன்ற இடங்கள் நாட்டார் பாடல்கள் பெரிதும் வழக்கில் இருந்த கிராமங்களாகும். பெண்களும் ஏராளமான பாடல்களை பாடியுள்ளனர். இன்றைய நவீன சாதனங்களின் வளர்ச்சி, நாகரிக மோகம், ஆங்கில சொல்லாடல்கள் போன்றவற்றின் ஆதிக்கத்தாலும் புதிய தொழில் முறைகளின் விருத்தியினாலும் நடைமுறை உலகில் கைவிடப்பட்ட நாட்டார் கவிகள் தொகுக்கப்பட்டு ஆவணப்படுத்தப்பட வேண்டியது நாம் முன்னோக்கியுள்ள காலத்தின் பலவந்தமாகும். பழமை, மரபுகள் போன்றவற்றின் கனதி உரிய முறையில் உணர்த்தப்படாத இளைஞர் சமுதாயம் எதிர்காலத்தில் இப்பொறுப்பை சிரமேற்கொண்டு செய்வார்கள் என்பதனை உறுதியாக கூறிவிட முடியாது. பெற்றோர்கள், துறை சார்ந்த அறிஞர்கள் துணை கொண்டு பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் என்பன எஞ்சியிருக்கின்ற கவிகளை சரியான முறையில் தொகுத்து வருங்கால சந்ததிகளின் பயன்பாட்டுக்காய் பேண வேண்டியது அவசியமாகின்றது. உச்சாரக் கொப்பினிலே உசந்ததொரு கூடுகட்டி பஞ்சானும் குஞ்சுகளும் படிச்ச கவி கொஞ்சமில்லை.